வணக்கம் நண்பர்களே, TNPSC 6th to 10th உள்ள சயின்ஸ் ஆல் புக்ஸ் வந்து PDF வந்து பை Kavin TNPSC Academy வெளியிட்ட அந்த PDF வந்து நம்ம ஃபுல்லாக கொடுத்துருக்கோம். இந்த PDF வந்து எப்படி நம்ம டவுன்லோட் பண்ணதான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ எப்படி இந்த PDF வந்து டவுன்லோட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்களில் லிங்க் கொடுத்துருப்போம். அதை நீங்கள் கிளிக் பண்ணாவே உங்களுக்கு டைரெக்டாக டவுன்லோட் பண்ணுற மாதிரி தான் லிங்க் கொடுத்துருக்கோம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது அந்த PDF download பண்ணுறது தான். ஸோ இந்த PDF பார்த்தீங்கன்னா வந்து பேஜ் பார்த்தீங்கன்னா வந்து 157 பேஜஸ் இருக்குது. இந்த PDF இப்படி தான் இருக்கும். எல்லாம் ரொம்ப முக்கியமானதான். அதனால் மறக்காமல் டவுன்லோட் பண்ணி ரீட் பண்ணிக்காங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு PDF எதுவும் வேறு எதுவும் PDF தேவைப்படுச்சுன்னா நம்மளுடைய வெப்சைட்டில் நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி எக்கச்சக்கமான PDF வந்து நம்ம இலவசமாகவே கொடுத்துருக்கோம். அது மாத்திரம் இல்லாமல் உங்களுக்கு ஏதாச்சும் டவுன்லோட் பண்ணுறதுல டவுட் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் மெசேஜ் கமெண்ட் பண்ணி தெரியப்படுத்துங்க. அது மாத்திரம் இல்லாமல் அப்படி உங்களுக்கு கமெண்ட் பண்ணி யாரும் ரீப்ளை பண்ணல அப்படின்னா கூட நீங்கள் நம்மளுடைய டெலிகிராம் அல்லது வாட்ஸ்அப் குரூப் நீங்கள் ஜாயின் பண்ணியிருந்தீங்கன்னா அதில் வந்து நீங்கள் நம்ம டவுட் கேட்டீங்கன்னா நம்ம அட்மின் வந்து உங்களுக்கு ரீப்ளை பண்ணுவாங்க. ஓகே நண்பா, இது டவுன்லோட் பண்ணிக்காங்க. நம்ம ஈஸியாக நம்ம டவுன்லோட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஓகே, வீடியோ பற்றி மறக்காம லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.